கிடா எவ்வளோ?
அதை பற்றி நீ சொல்ல வேண்டிய இல்லை.
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
ஏன்னா 27.
27,000. எவ்வளோ சொன்னாங்க?
30 சொன்னாங்க, 27க்கு வாங்கி.
ஆ ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இது 30 கிலோ இருக்கும்.
ஆ இது பல்லு?
பல்லு. ஆ
ஆ என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் குடைக்கு அவனாபெரி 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 சிவலப்பெரிக்கு இந்த பக்கம் பர்கிட் மலை இருக்கா?
எங்கே? ஆ செவலா பெரிய ரமணா பெரிய. ஆ என்னைக்குண்ணா?
பர்கிட் மலைக்கு அடுத்தால சித்திரை 3வது வெள்ளி கூட.
ஓ சரி.
ஆமாம்
அது கோயிலுக்கு ஏற்ற கிடாவா?
ஆமாம்.
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
பரவாயில்லையா.
ஆமாம்.
இந்த சேனல்னா?
கிடா வாங்கியிருக்கலாண்ணா?
ஆமாம், இது எல்லாமே வாங்கி
எல்லாம் வாங்கியிருக்கலாம். என்ன விசேஷம்ண்ணா?
ரம்ஜானுக்கு பெருநாளுக்கு
ரம்ஜானுக்கு ஒரு கிடா என்ன கிரயம் உங்களுக்கு?
அது தனித்தனியாக வாங்கியிருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு
ஆவரேஜா என்ன கிலோ என்ன ரேட்டு விழும்
ஆவரேஜாக 10 10 ரூபா சைஸை பொறுத்து இருக்குது.
ஒரு கிடாக்கு? 10 கிலோ கிடா இருக்குமா?
ஆ, கூட வரும்.
கூட வரும். 12 கிலோ 13 கிலோ வரும். 10,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ரேட்டு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது.
சூடாக தான் இருக்கா? ரம்ஜானுக்கு ரேட்டு கூட.
ஆமாம்.
ஆ எங்கே எந்த ஊர் கொண்டு போறியா?
நான் தருமபுரிலேருந்து வந்திருக்கேன். தருமபுரிலேருந்து வந்திருக்கேன்.
எங்கே?
தருமபுரிலேருந்து வந்திருக்கேன்.
தர்மபுரியிலேருந்து. அங்கேருந்து இங்கே வந்து கிடா வாங்க.
இல்லை, ஆமாம், ரெகுலராக இங்கே எடுக்கிறோம். நம்ம நாட்டு கடாய், இந்த பொட்டு கடாயுமே ரெகுலராக எடுக்கிறோம்.
ஆ இங்கே கறி டேஸ்ட்டாக இருக்கும்னா அதுக்காண்டி வாரியா?
ஆ ஆமாம், கறி டேஸ்ட்டாக. நம்ம அதை மட்டும் தான் வளர்த்துட்டும் இருக்கோம், கறியும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ சரி, அங்கேருந்து இங்கே வந்து வண்டி வாடகை நிறைய ஆகும்ல?
ஆகும், அதுக்கேற்ற மாதிரி குட்டி சேர்த்து எடுத்துன்னு போவோம்.
ஓ சரி, வீடு கட்டணும்.
விலை எப்படியோ விலைக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ
விலை கட்டுப்படி ஆனால் குட்டி எடுப்போம், இல்லைன்னா
வண்டி வாடகையே கட்டுப்படி ஆகணும்.
அதான் இங்கே வந்துட்டு விலை கட்டுப்படி ஆனால் இங்கேருந்து வண்டி வாடகை பேசி எடுத்துன்னு போவோம்.
ஆ ஆ
இல்லைன்னா அடுத்த சந்தையில் போவோம்.
வந்ததுக்கு லாபம்தான்.
ஆமாம்.
ஆ
கொடுங்க, கூட கேட்டேன் 18 கிலோ கிட்ட கொடுக்கல. நீங்க 500 ரூபாய் கொடுத்து பிடிச்சி வளர்க்குற ஆளு. மட்டும் இல்ல 18 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கலண்ணே.
வராடி இல்லப்பா, 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு இந்த வீட்டுல அடுத்த வீட்டுல பாத்தீங்கப்பா.
உண்மையிலே 18 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கல. ஓ விஷயம் முடிஞ்சு உன் பொய்ய சொல்ல மாட்டேன். உனக்கே 22,000 வர சொன்னேன், வேற ஆளு 24 25 வர சொன்னேன்.
17 300 முடிச்சு
இல்ல நானே 300 எனக்கு கஷ்டம்.
வாங்கிக்கப்பா.
300 ரூபா எவ்வளவு செலவு? நீ 300 ரூபா ஆகுண்ணே, எவ்வளவு செலவு ஆகுண்ணே? 500.
அந்த 200 நாங்க செலவு பண்ண ஏன் அழாதான் கம்லா கஷ்டம் வைக்காத காலிலே.
இல்லண்ணே இல்ல
இதுக்கே ஜூஸ் குடிக்கிறோம்ல.
எவ்வளவு
சொல்லிட்டு இருக்காத பட்டி.
சரி, கையில கொடுத்துருங்க.
அவர் எப்படி நின்று பேசுற பதறாரா?
இனிமே காசாதான் சொன்ன உன்னை வேற கூடவும் சொல்ல குறையும் கேட்கல. பாத்துக்கோ கையில நீ கையில கொடு.
வேற ஆட்ட 25 ரூபா சொல்லியிருந்தேன், அப்படியே சொல்றேன். இல்ல 18 கேள்வி.
18 19 போட்டு அழாதா, நல்லா இருப்பா, குடும்ப கடை பேசாத.
19 இல்ல வேணாம்.
சரியா வரும். மாட்டான் வாங்கணும் வாங்க வச்சுக்கோ விடு.
இல்ல
நீ உள்ள வையா.
இல்ல இல்ல
போதுண்ணே, ஏனே
ஏ நீ வைய, உள்ள வை. ஏ நீ வையி.
18 கேள்வி 19 ரூபா. இல்ல பாப்போம்.
19
ஆமா, இன்னும் என்ன சண்டை போட நல்லா கேமரா பார்க்கட்டும்.
வை வை வை.
19 ரூபா புடிச்சுக்கிறானே எல்லாம்.
மூணு ஒண்ணு பொரியா.
இல்லன்னு வராதுண்ணே. 19 ரூபா.
200 ரூபா கூட பாக்கல. நாளைக்கு நாங்களும் இப்படிதானே பார்ப்போம். 500 ரூபா வாங்க தான் புடிங்கிட்டு விடணும். போதும், சரியா வரும். போட்டு 10 விட்டு உள்ள வச்சுக்கோ.
அது எவ்வளோ கொடுத்தாங்க?
17
17,500. கட்டுப்படி ஆகுமா உங்களுக்கு? கட்டுப்படி ஆகுமா?
வாங்கினதே 17,000, வாடகை 500, லாபம் ஒரு ரூபா இல்லை.
ஆ ஆ, இன்னைக்கு வந்து காசு ரொட்டேஷனுக்காண்டி பண்ணுறீங்களோ?
வாங்கின வரைக்கும் வச்சிருக்கு. சந்தை சரியில்லை. காசுக்காக ரொட்டேஷனுக்காக பண்றது. வாங்கின 17,000 500 சேர்த்து வித்துருக்கு, வாடகைக்கு சரியா போச்சு.
நம்ம அது பத்தியா நான் தான் வெளியே வர மாட்டானே. கண்ணாடி மூக்க போட்டான் நம்ம ஏன்டா
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீண்ணா?
ஆமா,
ஆ
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
6 மணி குடு.
ஏன்னா 22 ரூபா சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, 14,000. ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பல்லு எதுன்னா?
பல்லு 2 பல்லு.
ரெண்டு பல்லு. ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு என்ன 15 கிலோ வரும்.
15 கிலோ. என்ன விசேஷம்ண்ணா?
இது ஆட்டுக்கு தான், ஆடு வளர்க்கறதுக்காக வாங்கிருக்கு.
ஆ ஆ, நல்ல கிடா அண்ணா.
கிடா நல்லா இருக்கு. மூலி.
வேலியில படக்கூடாதுங்க காண்டி அந்த காது இவ்வளவு பெருசு இருக்கும்ல, இது வேலியில படாது இல்ல, முள்ளு இழுக்காது.
ஆ, காதை வெட்டி வெட்டி விட்டுருவாங்க.
அதுக்காண்டி தான் இந்த எழுச்சி முறையை கடையத்துக்கு. ஆஹா, இது பிறப்பு. இது வந்து கடையத்துக்காரங்க விரும்பி வாங்குவாங்க.
ஆ
கடையத்துக்கு நம்ம அம்பாசமுத்திரத்துக்கு மேக்க இந்த மாதிரி காதை விரும்புவாங்க, இங்க விரும்ப மாட்டாங்க.
ஆ
அந்த வேலியில உழுதுன்னு வைங்களேன், அப்படி காது போய் விழுந்தோன்னா முள்ளுல படாது. அதுக்காக தான். அது தெரியாம எழுச்சி மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரிம்பாங்க.
சரி.
அந்த ரீசன் அதான்.
ஆ சரி.
சரி.
இந்த கடாய் ஆனாலும்
ஏ கிடா எவ்வளோண்ணா?
17 ரூபா.
17,000.
பொட்டு கடாய், பொட்டு கடாய்
ஆ பொட்டு கிடாய். எத்தனை பல்லுண்ணா?
பல்லு போடலை.
பல் போடல. வளர்க்குற ஏற்ற குட்டியா?
14 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ கேட்குறாங்க?
14 கேட்காங்க.
கொடுக்கல.
15னா கொடுத்துருவோம்.
15,000. செல் நம்பர் சொல்லுங்களா?
97 86 10 79 61.
இந்த மாதிரி கிடா வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம். என்ன கிடாண்ணா?
கருங்கடாய் செம்பருங்கடாய்.
கருங்கடாய். கோயிலுக்குள்ளதா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
15,500 சொன்னோம்.
15,500.
13 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குங்க?
13 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல.
14னா விட்டுறலாம்.
ஒரு 14,000ன்னா கொடுத்துருங்க. இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். கிலோ எவ்வளவு?
கிலோ 420 எடை.
400. ஆ இது என்ன ஆடு?
இது அங்கிட்டு கர்நாடகாவில் உள்ளது.
ஆ கர்நாடகா கிடா. இது எத்தனை கிலோ இருக்கும்?
இது ஒன்று 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ. வாங்குறவங்களுக்கு லாபமா?
வாங்குறதுக்கு லாபம் தான், கடைக்கா இருக்கலாம்.
ஆ வெயிட்டு தாங்கும்னா. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தூத்துக்குடி, தூத்துக்குடி.
இது என்ன கிடாண்ணா?
இது வடகொல்ல கடாயில.
அப்படியா? கர்நாடகாவா?
ஆமா, நம்ம நாட்டு கடாயில கோயில்பட்டி அந்த ஏரியாவில் உள்ள கடை.
இங்க. சரி சரி, எட்டயபுரம் கிடா.
ஆமாம், எட்டயபுரம் கடை.
ஆ எவ்வளோண்ணா?
ஏன்னா 23 ரூபா சொன்னோம்.
23,000.
ஆமாம், பல்லு 2 பல்லு.
பல்லு எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு உங்களுக்கு இப்போ உயிரடைக்குன்னா 40 கிலோ தாண்டி இருக்கும். ஆமாம், கறி மட்டும்னா 25 கிலோ இருக்கும்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 19 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
21 ரூபா கொடுத்துருவோம்.
21,000.
ஆமாம், 88 38 18 87 11.
செல் நம்பர் சொல்லுங்க. இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
கிடா எவ்வளோடே?
70 ரூபா. 70.
ரெண்டு கிடா 70,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
60 ரூபாய்க்கு கேள்வி.
கொடுக்கலையா?
65னா கொடுத்துருவோம்.
65,000 ரெண்டு கிடா. எவ்வளோ வெயிட் இருக்கும் இது?
40 70 கிலோ இருக்கும்.
70 கிலோ. ஸ்கூல் லீவுனால வந்துட்டியா? அப்படியா? நாட்டுக்கிடா எவ்வளவுக்கு?
நாட்டுக்கு 30 ரூபா சொன்னானே.
30,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
28,000 வரைக்கும் கேட்டாங்க.
கொடுக்கல. 29,000னா கொடுத்துருவோம். எவ்வளோ வெயிட் இருக்கும் இந்த கிடா?
வெயிட்டு என்ன 35 கிலோ 40 கிலோ வரும்.
40 கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கோல்பெட்டி.
கோயில்பட்டி. செல் நம்பர் சொல்லுங்க.
ஏன் செல் நம்பரா? 76 95 85 25 06.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம். இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாவா?
இது கோயிலுக்குன்னு விற்பாங்க.
வாங்குவோம். என்ன கிடா? செம்மறி கிடா எவ்வளோண்ணா?
ஒரு கிடாய் 16 ரூபா ரேட்டு சொன்னேன்.
16,000.
ஆமாம், கேலி 12 ரூபாய்க்கு கேட்காங்க.
கேள்வி கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நான் ஒரு 13 ரூபா ரேட்டுனா கொடுக்கலாம்.
13,000. எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு உயிர் கறிக்கு 17 கிலோ வரும். ஒரு
17. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
மானூர் உக்கரங்கொண்டை.
மானூர். குரங்கோட்டை.
ஆ, உக்கரங்கொண்டை.
செல் நம்பர் சொல்லுங்க.
96 00 75 89 83.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
ஆடு மாதிரி வேணா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கிராமரி, இந்த கிராமரி பல்ல என்ன பண்ணல, இதான் ஆடு பல்ல ஆறு பல்லு.
விலையில எப்படி இருக்கு?
ஆடு மாதிரி எவ்வளோ சொன்னீங்க?
9 இருக்கும்.
9 ரூபா சொல்லுது. எப்படி அவனுக்கு அந்த மாதிரி கிராமரி தான் பொருத்தமாக கேளுங்க.
பார்த்துட்டு வரேன்,
கேளுங்க என்னாச்சு?
சுற்றிட்டு வரேன்.
போதும் தலைவரே.
என்ன ஆடு மறியும் 9,500?
பெரிய
கிடா எவ்வளோண்ணா?
நான் 30 ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ,
24,000 கேள்வி இல்லை.
24,000 தான் கேள்வி. எத்தனை? ரெண்டு பல்லாண்ணா?
4 பேர்.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் ஒரு 35 கிலோ நானே.
விலை இல்லையா?
வேலை இல்லை, அதான் நிற்க அப்படின்னு.
பார்க்கணும்னு வந்திருக்கான் ஆர்வமா.
ஆடு பார்க்க வந்தாப்லையா, ரம்ஜானுக்கு வாங்க வந்தாப்லையா?
ரெண்டுமே தான் பார்த்து வாங்கணும்னு வந்திருக்காப்புல.
ஆ,
இன்னைக்கு ஸ்கூல் லீவுனால ஆட்டு சந்தை எப்படி இருக்கும்னு பார்க்க வந்தோம்.
ஆடு பார்த்துட்டியா? ஆ, விலை கூடவா குறையவா?
இனிமேல்.
ஆ
அவனுக்கு இந்த சண்டை ஆடு பார்க்கணும் ரொம்ப ஆர்வம்.
ஆ,
அதான்.
சரி.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே. இந்த ஆடு செம்பரி ஆடு, நல்லா கறி கிணத்து ஆடு. ஆ என்ன ரெண்டு நல்லா கறி கிணத்து ஆடு, கறிக்கு ஆகிக்கிடும்.
ம் ம்
ஆமாம், நல்லா செம்பரி ஆடு, நல்ல ஆடு. உபர ஆடு தாப்புல வந்து விலை வந்து 17 ரூபா சொல்லுதேன். 11 ரூபா வரை கேட்டாங்க.
ம்
ஆமாம், 13னா கொடுத்துடலாம்.
13,000.
ஆ
கிடா
ஆடு.
ஆடு இது வளர்க்குறதுக்கா கறிக்கா?
ஆமாம், செம்பரி ஆடு. இது கறிக்கு போன போவும் வளர்ப்புக்கும் ஆகிக்கிடும்.
ஆ, பல்லு
ஆ பல்லு வந்து அந்த அளவுக்கு அரை பல்லு தான், ரொம்பலாம் இல்லை.
அரை.
அந்த வந்து வாங்கி வளர்க்கலாம்.
அப்போ வாங்கி வளர்க்கலாம்.
ஒரு இடத்துல வாங்கி வளர்த்தாக்கி ஒரு 2-3 வருஷம் வளர்த்துக்கலாம்.
ரம்ஜான்னால வெட்ட கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், கொஞ்சம் கறிக்கு கொஞ்சம் ஆகிக்கிடும்.
ஆ
கறிக்கு தான் மெயினாக வாங்குவாங்க செம்பரி ஆட்டை.
ஆ, சரி சரி.
ஆமாம், கறிக்கு நல்லாயிருக்கும் ஆடு. எடைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 35 34 அந்த மாதிரி வரும்.
ஆ ஆ ஆ, ரெண்டு கிடா, ரெண்டு ஆடு சேர்த்து, ரெண்டு ஆடு சேர்த்து எவ்வளோ சொல்றீங்க?
ரெண்டு ஆடு சேர்த்து ரெண்டு ஆடுமே 17 ரூபா சொன்னோம்னே.
ஆ ஆ ஆ,
17 ரூபா சொன்னேன். 11 ரூபா கேட்காங்க. 13 அந்த மாதிரி கிரையா இருந்தாலும் கொடுத்துடலாம்.
ரெண்டு ஆடு 13,000த்துக்கு கொடுத்துருவீங்க.
ரெண்டு ஆடும் கொடுத்துடலாம்.
சரி.
கொஞ்சம் வயசுள்ள ஆடு.
ஆ
இலை ஆடுனா ரேட்டு வேற.
சரி.